என் தாய், தந்தை, சகோதரன் சகலமும் நீயே. என் பிரார்த்தனையேற்று எமக்கு அருள் புரிவாய் Saibaba. எம்மை ஆளும் தெய்வமே நீதான் Sai. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் ஒவ்வொன்றாக நிகழப்போகிறது. நீ மகிழ்ச்சியை எதிர்நோக்கி காத்திருக்கும் தருவாயில் என்ன இது, கப்பல் கவிழ்ந்ததைப் போல சோர்ந்து விட்டாய். இந்த சோதனை, தடை, தோல்வி, கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக்கூடிய செயலா என்ன? இன்று மண்டையை பீத்து எடுக்கும் விஷயம் என்றோ நாளையோ கடந்து போகும். நாளை வேறொரு விஷயத்தில் நீ கவனம் செலுத்துவாய். இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்திருப்பது உனக்கு நல்லதல்ல. அது மிகவும் தவறு. நடக்கப் போகிற நிகழ்வுகளுக்காக உன்னை நீ தயார்படுத்திக் கொள்வதே புத்திசாலித்தனம். எழுந்திரு, அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கரை சேர்க்க. உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். பிறகு ஏன் அடுத்தவரிடம் நீ எதிர்பார்க்கிறாய்? அப்படி செய்வதால் உனக்கு மன கஷ்டம் மட்டுமே மிஞ்சும். உனக்கு தேவையானதை நானே செய்து தருகிறேன். நடப்பது எல்லாம் உன் நன்மைக்காகவே. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அதை நான் நிறைவேற்றியும் தருவேன். கவலைப்படாதே. இன்ப நிலை நீங்கி துன்ப சுமையை சுமக்கிறாயே, அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாய் நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டு கொள்ளவில்லை என்று மட்டும் நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு தான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உனது இழப்புகளை திருப்பி பார்த்தால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டு வருகிறேன் என்பதை நினைவுபடுத்திக்கொள். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கணம் தெரியாமல் இருப்பதற்காக எனது நாமத்தை உச்சரித்தபடி நீ இருக்க வேண்டும். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டுப்பார். அந்த உணர்வு உனக்கு எப்படி இருக்கிறது என்று நீ அதன்படி நடந்து கொள். அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவும் கவலைப்படாதே. நான் கூடவே இருக்கிறேன். எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன். Baba உனக்கு நிச்சயம் தரிசனம் தருவார். Baba வை நேருக்கு நேராக தரிசனம் செய்தவர் சிலரே. காட்சியாக தரிசனம் பெற்றவர் பலர். வேறு உருவத்திலும் மாறு வேஷத்திலும் அற்புத தரிசனம் பெற்றவர் அநேகர். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அவர் தெரிவதில்லை.
நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அவர் எங்கிருந்தாலும் தரிசனம் தருவார். மக்களுடைய மனசாய்வு எப்படியோ அப்படியே நேரிடை அனுபவம் அவரிடம் ஏற்படுகிறது. அவர் உனக்கு காட்சி தந்து ஒரு வரம் ஒன்றை அருளப் போகிறார். நீ எதிர்பார்த்த அளவுக்கு உன் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உன் கவலையை தீர்ப்பேன், என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும் என் பெயரையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூக்கினையும் என் நாமத்தையே சு என கூறும் உன் நாக்கினையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவயிறு கலங்குகிறது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகிற உன்னை நினைத்துதான் நான் பெருமிதப்படுகிறேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலைபளு, மன உளைச்சல் என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்களே. எப்போதும் உன் விருப்பம் போல் செய் அப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடு. நீ உருகுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டிருக்கிறேன். என் கண்களிலிருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கரும வினைகளை கழுவி கொண்டிருக்கிறேன். அவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவுக்கு உன்னை நான் வைத்திருப்பேனே தவிர நீ அவர்கள் வீட்டு வாசலில் நிற்குமாறு வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை நான் வர வைக்கிறேன். கவலையற்று இரு, சந்தோஷமாக இரு. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை நீ மறந்து விடாதே. கஷ்டங்கள் ஏன் வருகின்றன, துக்கம் ஏன் ஏற்படுகிறது என்று நீ அடிக்கடி நினைத்துக் கொள்கிறாய். இறைவன் என்று ஒருவர் இருந்தால் நமக்கு இந்த கஷ்டங்களும் துக்கங்களும் இல்லையே என்று பாவம் நீ நினைக்கிறாய். அந்த விஷயத்தை அப்படியே வை. சிறுவனுக்கு தாய் நடக்க கற்றுக் கொடுக்கிறாள். நடப்பது எனக்கு வந்துவிட்டது என்று கருதி சிறுவன் தானே நடந்து விழுந்து விடுகிறான். சாதனையில் இருக்கும் போதே சாதித்து விட்டேன் என்று நினைத்தால் தாய் என்ன செய்ய முடியும்? உனக்கு துக்கம் ஏன் ஏற்படுகிறதோ, எது இதமான மார்க்கமோ அதை நான் சொன்னேன். நடைமுறையில் கடைபிடிக்காமலேயே தெரிந்து கொண்டு விட்டேன் என்று நினைத்தால் நான் என்ன செய்ய முடியும்? நடக்க கற்றுக் கொடுத்த தாயை மறக்காதே. தாய் சொல்லிய மார்க்கத்தை கைவிடாதே. அப்போது நீ விழமாட்டாய். அவ்விதமாகவே நான் சொல்லியவற்றை கடைபிடி. சதா காலமும் என்னை நினை, நான் நடத்துகிறேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கிறேன் என்ற பாவத்தை வரவிடாதே.
நான் துணையாக இருப்பேன். உனது மார்க்கத்தை எளிதாக்குகிறேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே சென்று களைத்து விடுகிறேன். நான் உன் கூடவே வந்து கொண்டிருப்பதை நீ மறந்தால் நான் என்ன செய்ய முடியும்? Baba என்னுடையவர் என்று நீ நினைக்க வேண்டும். நீ என்னுடையவன் என்று நான் கருதுவேன். சுடர்விடும் தீபத்தை பார்க்காமல் இருளாக இருக்கிறதே என்றால் நான் என்ன செய்ய முடியும்? என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நீ சந்தேகத்தால் காலத்தை வீணாக்காதே. எறும்பு ஒரு மலையை சுமக்க முடியாது, மேலே தூக்கவும் முடியாது. ஆனால் மலையின் மேல் எறும்பினால் ஏற இயலும். காரணம் என்னவென்றால் அதற்கு அந்த விசுவாசம் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் காரணமாக அந்த வேலையை செய்ய முடிகிறது. என் நாம உச்சரிப்பால் அப்படிப்பட்ட நம்பிக்கையை நீ வைத்தால் உன்னை நான் ஆன்மீக மலைச்சிகரத்தின் உச்சியில் உன்னை உட்கார வைக்கிறேன். பாதையில் நீர் ஊற்றினால் கிளைகள் துளிர்விடுகிறது. வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கும் ஏதோ சக்தியின் நாமமே நாமம் என்றால் சொரூபத்தை ஒருமித்த உச்சரிப்பின் மூலம் உண்மையை கிரகித்தவளே என் நாமத்தை உச்சரிப்பதால் வேறு சிந்தனைகள் உனக்கு தோன்றாது. அனர்த்தமான துன்பங்கள் வராது. உலகம் உனக்கு விஷத்தை தந்தாலும் அதை ஜீரணித்து வெல்லும் சக்தியை நான் உனக்கு தந்திருக்கிறேன். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து நீ கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே என்று உனக்கு நன்றாக தெரியும். என் மீது நம்பிக்கை வை. உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே என்று நினைத்துக்கொள். சோதனையில் நீ சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக. உன்னை வழிநடத்த உன் கூடவே வருவேன். நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடும் அடக்கத்தோடும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படாதே. நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். நீ ஜெயிக்கும் வரை உன் அருகிலேயே இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் நிகழும். எதற்காகவும் நீ பயப்பட தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையின் கடினமான நேரத்தில் நான் அமைதியாக இருக்கிறேன். ஆனால் நான் உன்னை விட்டு விட்டேன் என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு நொடியும் உன்னை Baba பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உங்கள் Baba எப்போதும் உங்களுடனேயே இருப்பார், இருந்து கொண்டே இருப்பார். உன் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து நீ தவிக்கிறாய். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையை ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல் திக்கிட்டு இருக்கிறாய். இதனால் வாழும் வாழ்க்கையே நரகமாக தோன்றுகிறது.
ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. விரும்பாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய் என்று அர்த்தம். உனக்கு அது நிம்மதியும் தராது, மற்றவர்களுக்கும் நிம்மதியில்லாத சூழலை உருவாக்கும். அதை விட்டு நீ நகன்று விடுவதுதான் உனக்கு சிறந்தது. அமைதியாக போவது தவறில்லை. நம்பிக்கையோடு பொறுமையோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நிச்சயம் வெற்றிப்படியாக இருக்கும் என்பதை என்மேல் நம்பிக்கை வைத்து நீ காத்திரு. நிச்சயம் வெற்றி கிட்டும். நீ அமைதியாக இரு. நீ பொறுமையை கடைபிடி. கவலையை விட்டொழி. உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அது விரைவில் நடந்தே தீரும். உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அது கன நேரத்தில் நசிந்துவிடும். என் அனுக்கிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கிறது. நீ தேடிச் சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தானாக வெகு சில நாட்களில் வந்து உன் வாசல் கதவை தட்டும். இது உன் தந்தையின் ஆசீர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுப வாக்கு. எனது இந்த வார்த்தையை நம்பு. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கிறேன். நீ உனக்கு வேண்டியதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு ஆவலுடன் என்னை பார்க்க வரும் நாளை நானும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் நல்ல செய்தியை என் செவி குளிர கேட்கப் போகிறேன். விரைந்து வா. உன் வாயால் எனக்கு நன்றி கூறப் போகிறாய். உன் வாழ்க்கையில் துன்பத்தையும் கஷ்டங்களையும் அதிகமாக சந்திக்கிறாய், அவமானங்களை எதிர்கொள்கிறாய் என்றால் வாழ்வில் நீ முன்னேற்றம் என்ற அடுத்த கட்டத்திற்கு உன் பயணம் நுழைந்துவிட்டது. புதியதாய் இருக்கும் விஷயங்கள் முதலில் புதிராக இருக்கும், புரியாது. புரியவில்லை என்றால் பாதை கடினமாகத்தான் தெரியும். சுலபமாய் பயணிக்க அது நீ முதலில் எப்படிப்பட்ட பயணமாய் இருக்கிறது இருக்கும் என்று நீ உனக்கே புரிய வைக்க வேண்டும். உன் மனம் என்பது உனக்குள்ளே இருக்கும் எதிரி, உன்னை தடுமாற வைக்கும். நல்லது கெட்டது என இருமுகமாய் உன்னுள் உன்னையே குழப்பி துயரம் என்ற சேற்றில் எதிர்மறை எண்ணங்களால் உன்னை தள்ளிவிடும். நீ வெளியில் போராடுவதை விட நூறு மடங்கு உன்னிடம் உன் மனம், உன் எண்ணங்கள் இவற்றுடன் நீ போராட வேண்டும். உன் சிந்தனைகளும் எண்ணங்களும் நேர்மறையாக இருக்க வேண்டும். அதற்கு நல்லது கெட்டது என இரண்டையும் நீ சந்திக்க வேண்டும். அதுதான் இப்போது நீ போராடும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் இடையிலிருந்து நீ மீண்டு வருவது. நீ மீண்டு வருவாய். எல்லா எதிர்மறை சூழலிலிருந்தும் நீ ஜெயிப்பாய், நிச்சயம் ஜெயிப்பாய். நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நான் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றிவிட்டேன். அது மிக விரைவில் உன் கைகளில் வந்து சேரும்.
நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் உனக்கு நான் இருக்கிறேன். உன் பக்தியின் தூய்மை, உன் நம்பிக்கை, உன் பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். என் பரிபூர்ண அருள் முழுவதையும் உனக்கு நான் கொடுத்து விட்டேன். நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி விடுவேன்? சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது, நீ என்னிடம் கேட்டது உனக்கு வந்து சேரும். கவலைப்படாதே, நிச்சயமாக உன்னை கரை சேர்ப்பேன். உனக்கானது உன்னை மட்டுமே வந்தடையும். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் அதை நீ புரிந்து கொள், அது உனக்கான அல்லதென்று. என் குழந்தையின் நலன் ஒன்றே என்னுடைய குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். உனக்கு தள்ளி போகின்ற விஷயமென்றால் அதை நான் தரவே மாட்டேன். அதில் ஏதோ தீங்கு இருக்கிறது என்று அர்த்தம். நான் இப்போது உனக்கு தரப்போவது அதில் உனக்கு அதிக நன்மை இருப்பதால் மட்டுமே நான் அதை உனக்கு தரப்போகிறேன். இன்னும் சில தினங்களில் அது உன் கைகளில் கிடைக்கும். நம் பாவங்களை சுத்தப்படுத்தி நம்மை தூய்மைப்படுத்தவே நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள். புதிதாக பிறந்த குழந்தை கடவுளின் தூய உருவம் போல் இருக்கும். அவரது இதயம் அமைதியாக இருக்கும். வயது ஆக ஆக அவனது மனம் கோபம், காமம் போன்ற குணங்களால் அது மாசுபடும். பிறகு பக்தியோடு பக்தியோடு சேர்ந்து அவனுடைய கெட்ட குணங்களை அறிந்து அவற்றை திருத்தும்படி கடவுளிடம் நாம் மன்றாட வேண்டும். கருணையுள்ள கடவுள் ஒரு பரிபூர்ண குருவின் வடிவில் அந்த அசுத்தங்கள் அனைத்தையும் அவரே சுத்தப்படுத்தி விடுவார். அதனால் ஏற்படும் பாவங்கள் நம்மை மீண்டும் தூய்மையாக்கும். அத்தகைய நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் தூய்மையடைந்து பண்பில் உன்னதமானவர்களாக மாறுவார்கள். சாதாரண மக்கள் மட்டுமல்ல, அவர்கள் தவறு செய்வது சகஜம்தான். ஆனால் சிலர் தங்கள் வாழ்க்கையை பாவச்சேற்றாக மாற்றிக்கொள்வார்கள். Baba பாவங்களில் திளைத்தவர்களை பார்த்து இரக்கப்பட்டு கங்கை நதியின் தூய்மையான தூய நீரை போன்ற தம்முடைய வார்த்தைகளால் பாவங்களை கழுவுவார். மேலும் அவர்களின் மனதில் அனைத்து தீய எண்ணங்கள், கோபம் மற்றும் பற்றுதல்கள் நீக்குவதை அவரே உறுதி செய்வார். நாம் அறியாமலோ அல்லது தெரியாமலோ ஒவ்வொரு நாளும் நாம் தவறு செய்கிறோம். எனவே நாம் தொடர்ந்து பாபாவின் நாமத்தை ஜபித்து கங்கை நீரின் பக்தி நீரோட்டத்தில் நம் மனதை திளைக்கச் செய்ய வேண்டும். நமது பிரார்த்தனைகளின் விளைவாக இரக்கமுள்ள கடவுள் நம் இதயங்களையும் எண்ணங்களையும் நடத்தைகளையும் வார்த்தைகளையும் அவரே தூய்மைப்படுத்துவார். அவர் உங்கள் அருகிலேதான் இருக்கிறார். அவருடைய ஆதரவு முழுவதும் உங்களுக்கு உண்டு. அவரை நம்பி நீ இறங்கு, உனக்கு வெற்றி உறுதி.
நம்முடைய கைகளால் அவருக்கு நாம் ஒரு சேவையும் செய்தோமா? இல்லை. ஆயினும் அவர் நமக்கு பெருங்கருணை காட்டுகிறார். எனவே அவருடைய அருகிலேயே இருந்து அவரின் மீதான பக்தியிலேயே எப்பொழுதும் மூழ்கியிருக்கும் பாக்கியத்தை கொடுக்கச் சொல்லி அவர் பாதங்களில் நீங்கள் பணியுங்கள். அவர் எல்லாவற்றையும் சாதகமாக உங்களுக்கு மாற்றி தருவார். நீயே எல்லாம் உன் தலையில் வைத்து கொண்டிருக்கிறாய். ஏன் உன் அப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பாய் என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு கவசமாய் நான் இருக்கிறேன். இன்னும் உன் நிலை இறங்கினாலும் Sai இருக்கிறார் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைக்கப் போகிறேன். நேற்று நடந்ததையெல்லாம் மறந்துவிட்டு இன்று நடப்பதில் மட்டும் உன் கவனம் செலுத்தினால் நாளை நடப்பதும் நன்றாகவே இருக்கும். உனக்கு சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனைகள் உனக்கு போதிக்கவே என்பதை தெரிந்து கொள். இழந்தது அனைத்தும் உன் இலக்கை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நீங்கள் இல்லையெனில் நாங்கள் இல்லை. நாங்கள் நிற்பதும் நடப்பதும் உண்ணுவதும் உறங்குவதும் சிரிப்பதும் அழுவதும் வெற்றியும் தோல்வியும் இன்றும் நாளையும் எல்லாமே உன்னாலேயே Baba என்று அவரிடம் போய் நீங்கள் சரணடைந்து விடுங்கள். நம்பினால் நம்பு. உனது அனைத்து இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து உன்னை காப்பவர் அவரே என்று உனக்கே புரியும். அவரோடது கடமையாக அதை ஏற்றுக்கொள்வார். அவர் வார்த்தை மீது நம்பிக்கை வை. உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். அவற்றை எண்ணி நீ வருந்தினால் வருந்தி கொண்டே தான் இருக்க வேண்டும். விமர்சனங்கள் மீது ஏறி மிதித்து நிமிர்ந்து செல். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும். பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உன்னை என்றும் கைவிடவே மாட்டேன். இரண்டு வயது ஆவதற்குள் நாம் பேச கற்றுக்கொள்கிறோம். ஆனால் எத்தனை வயதானாலும் நாம் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதே இல்லை. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் மறக்கவில்லை.
பிரதிபலனை எதிர்பார்க்காமல் செய்கின்ற கடமை இறைவனை நீ நெருங்குவதற்கான வழி என்பதை நீ உணர்ந்து பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் நம் வாழ்க்கையில் எல்லாம் நன்மை தேடி வரும் என்பதை நீ உணர்ந்து கொள். இன்று நீ இந்த சாயப்பாவிடம் வேண்டியது நிச்சயம் நிறைவேறும். இப்போது நீ மன அமைதியாக நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழப்போகிறது. என் கைகள் பிடித்து என் வேத வாக்கு ஒன்றே உன் வாழ்வு என்று வாழும் என் அன்பு கண்மணி குழந்தைக்கு உன் வாழ்வின் அனைத்து நிகழ்வுகளையும் நான் உனக்காக செதுக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ வைப்பேன். இது நான் எனக்கு எடுத்திருக்கும் சத்திய வாக்கு சபதம். அதில் நிச்சயம் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பதே என்னுடைய முழு சபதமாக இருக்கிறது. நிச்சயம் நீ முன்னேறுவாய். கவலையின்றி சந்தோஷமாக இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன்.